வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டஃபே நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் என்ன ப்ராடக்ட்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிராக்டருக்கு தேவையான பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக முப்பது வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நமக்கான கல்வி தகுதி எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐயில் எனி ட்ரேடு முடித்தவங்க, டிப்ளமோவில் எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, பிஇ முடித்தவர்களும் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் நேப்ஸ் ட்ரைனிங் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸுடைய அடிப்படையில் நம்மளுக்கு ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒன் ஹவர் நம்ம ஓட்டி பார்த்தோன்னா நூற்றி பத்து ரூபான்ற வீதத்தில் நமக்கு வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடத்துக்கு இவங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஒன் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் சேலரி வாங்கினதுக்கப்புறம் ரெண்ட்டு கொடுத்தா போதுமானது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் இந்த நிறுவனத்திலே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. யூனிஃபார்ம், ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நாட்களை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் ஆறு நாட்கள் நமக்கு வேலை நாட்களாக இருக்கும். சண்டே பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகர், இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மறக்காமல் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.